Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். பாருங்கள், தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார் என்பதை வேத புஸ்தகம் எவ்வளவு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது அபிஷேகம் பெற்றவன். பெரிய காரியங்களை தாவீது செய்ய கர்த்தர் அவனை பலப்படுத்தினார். பெரிய கோலியாத்தை தாவீது ஒரே கூழாங்கல்லால மேற்கொள்ள அவனை முறியடிக்க கர்த்தர் தாவீதுக்கு உதவி செய்தார். அதற்கு பிற்பாடும் தாவீதுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? அவன் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவனாய் அவருக்கு பிரியமானதை செய்கிறவனாய் இருந்தபடியினாலே வசனத்துல வாசிக்கிறோம், தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். அன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இதுதான் அதிகமான ஒரு தேவையாய் இருக்கிறது. எல்லாமே இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவன் என்கிற பெயர் இருக்கு, சபைக்கு போகிறவன் என்கிற பெயர் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் புத்திமானாய் நிறைய நேரத்தில் நாம் நடக்காமல் காணப்படுகிறோம். தேவன் நமக்கு புத்தியை தருவார், தேவன் நமக்கு ஞானத்தை தருவார். எந்த காரியமானாலும் நாம் புத்திமானாய் நடப்பதற்கு இந்த வேத வசனம் நமக்கு உதவி செய்யும். நான் நம்புகிறேன், தாவீது கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அவன் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால தான் அவனுக்கு தேவன் புத்திமானாய் நடக்க உதவி செய்தார். இன்னைக்கு நிறைய வேளையில புத்தியற்ற பேச்சை பேசிடுறோம், புத்தியற்ற காரியங்களுக்கு நேராய் நம்மை கொண்டு போய் விடுகிறோம், புத்தியற்ற காரியங்களில் நாம் ஈடுபாடு செய்கிறோம். ஆனால் தேவன் நம்மை புத்திமானாய் வாழ உதவி செய்கிறார். அவன் புத்திமானாய் இருந்ததினால தான் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க புத்திமானாய் நடந்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க. தாவீதுக்கு எவ்வளோ போஸ்ட் கிடைத்தாலும், நல்ல பதவிகள் கிடைத்தாலும், அவன் எல்லாவற்றிலும் கர்த்தரை சார்ந்து கொண்டு அவருடைய ஞானத்தை அவன் கேட்டதினாலே அவர் புத்தியையும் தந்து அவனோடு கூட அவனை நடத்தினார். அன்னைக்கு உங்களையும் அவர் நடத்துவார் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தாவீதை போல வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.